எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் வி சந்தானம். குரோம்பேட்டையில் ஏறக்குறைய அறுபது ஆண்டுகளாக வசித்து வருகிறேன். மூத்த சமூக ஆர்வலர் என்ற முறையிலே இன்றைக்கு ஒரு காட்சி எடுத்திருக்கிறோம். அந்த காட்சியை பாருங்கள், ரொம்ப வருத்தப்படுவீங்க. குரோம்பேட்டையில் இருபத்தெட்டாவது வார்டு பல் மாநகராட்சி, தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட குரோம்பேட்டையில் நியூ காலனி மும்மூர்த்தி நகர் பகுதியில் ஒரு காட்சியை நீங்கள் பாருங்கள். எவ்வளோ வருத்தப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த மெயின் ரோட்டில் மும்மூர்த்தி நகர் பிரதான சாலையில் ஒரு மாத காலத்துக்கு மேலாக சாக்கடை பொங்கி வழிந்து அந்த தெரு மொத்தம் அடைச்சிக்கிச்சு. அந்த தண்ணி கால்வாய் வழியாக செல்ல வேண்டிய அந்த தண்ணி அப்படியே நிற்குது. அது வீரராகவ ஏரிக்கு போக வேண்டிய தண்ணி, அது கழிவு நீர். ஆனால் போகலை. ஏன் போகலைன்னு தெரியாது. அதை யாருமே சோ சிந்திக்கலை. அந்த தண்ணி போகிற பாதை அடைபட்டிருக்கலாம், அதை போய் பார்க்கல. இன்றைக்கு நான் கார்த்தால போய் பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சி தந்தது. அங்கே உள்ள மக்களை எல்லாம் கேட்டேன், இது ஏன் இப்படி இருக்குன்னு. ஒரு மாதமாக இருக்குது சார், பல புகார் நான் கொடுத்துட்டேன், எந்த நடவடிக்கையும் யாரும் வந்து பார்க்கல, எடுக்கலை. அப்படி தான் வந்து ஒரு வண்டி வரும், ஒரு மேனுவலை திறந்து பார்ப்பாங்க, அந்த தண்ணியை உறிஞ்சி விடுவாங்க. ஆனால் மறுபடியும் கொஞ்ச நேரம் அந்த வண்டி போன உடனே மறுபடியும் அந்த மேன்ஹோல் வந்து ரொம்பிடும், வழியும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதிர்ச்சி அளித்தது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் அவங்கள கேட்டேன். இப்போ சமீபத்தில் பாலாஜி ஹாஸ்பிட்டலோ ஏதோ சமீபத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலுடைய தண்ணி முழுதுமாக அந்த நியூ காலனி யூஜிடியில் கனெக்ட் பண்ணதன் விளைவாக அந்த தண்ணி வந்து அதிகமாக வந்தது. அது மழை காலத்தில் கேட்கவே வேண்டாம். ஸோ அதனால் மேன்ஹோல்லாம் ஃபுல்லாக ரொம்பி இருக்குது. அதனால் போகலை சார், எங்களுக்கு ஒரு ரோட்டில் தேங்குது, லீக் ஆகி எங்களுக்கு சுகாதார கேடு, நாற்று அடிக்குது, நாங்கள் ஓரமாக கூட போக முடியல, அந்த இதுலேயே தான் வண்டியில் போயிட்டு வரோம். அவங்க ஒரு மாதமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் சார், எந்த நடவடிக்கையும் இருக்குல்ல. நான் கேட்டேன், நீங்கள் ஏன் அவங்க நேரடியாக கண்டிப்பாக கமிஷனர்கிட்டயோ மேயர்கிட்டயோ அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சார்ன்றாங்க. அதுதான் எனக்கு வேதனை அளித்தது. அவர்களுக்கு பல முறை புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுக்கு எப்படி இந்த மாதிரி கழிவு நீர் லீக் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, பாலாஜி ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கனெக்ஷனை இந்த யூஜிடி நியூ காலனிக்கு வர லைனில் கனெக்ட் பண்ணி விட்டாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் தண்ணின்னா நிறைய இருக்கும் கழிவு நீர், அந்த கழிவு நீர் அடைச்சிக்குது, அதனால் ஓவர்ஃப்ளோ ஆகுது சார், அது கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன உண்மையா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அதுதான் உண்மை. இப்போ சுகாதாரம் ஒரு மாதம் அந்த ஜனங்க எப்படி பொறுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. என்னால் அஞ்சு நிமிஷம் நிற்க முடியல அந்த இடத்துல. இன்றைக்கி ஒரு வண்டி வந்தது, மேனுவல்லாம் திறந்து பார்க்குறாங்க, ஃபுல்லாக இருக்குது.
ஒரு அஞ்சாறு மேன்ஹோலில் திறந்தாங்களான்னா ஃபுல்லாக தண்ணி இருக்கு, எப்படி எடுக்குப்பாங்க அவங்க? அதை எடுத்தாருன்னா மறுபடியும் ஃபுல்லாகுதே. அப்போது நான் உடனே கமிஷனருக்கு ஃபோன் பண்ணேன், சார் உடனே நீங்கள் வந்து பார்க்கணும், இந்த இதனால தான் கழிவு நீர் குடிநீர்லாம் கலக்கிறதுக்கு வாய்ப்பு. இந்த தண்ணி தேங்கும் போது எங்கேயானா ஒரு இடத்துல ஒரு ஓட்டை இருந்ததுன்னா தண்ணீர் பாதையில் அது கண்டிப்பாக கலக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது, உடனடியாக தடுத்தாகணும் சார் அப்படின்னு சொன்னேன். கமிஷனர் என்ன சொன்னார், நாளைக்கு கார்த்தால நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். நீங்கள் வருவதற்கு முன்னே எனக்கு சொல்லுங்கள், நான் வந்து காமிக்கிறேன் சார்னு. இது ஏன் சொல்கிறேன்னா, நேற்றுக்கு பல்லாவரம் நிகழ்ச்சி சம்பவம் வந்து துயரமான சம்பவம். அந்த துயரமான சம்பவம் ஏற்படுவதற்கு காரணமே கழிவுநீர் தான். ஸோ அந்த கழிவு நீர் மும்மூர்த்தி நகர் பிரதான சாலையில் ஒரு மாதமாக தேங்கி கிடந்தால் தண்ணி வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டா இல்லையா? இதை ஏன் மாநகராட்சி உணர மாட்டேங்குது? இருபத்தெட்டாவது கவுன்சிலரும் சொல்லியிருக்காங்க, பொதுமக்களும் பலமுறை கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்லாம் அலட்சியம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி தான் எனக்கு தோணுது. அதனால் நாளைக்கு நான் பார்ப்பேன், இல்லைன்னா ரோட்டில் உட்காந்து தான் போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம் தேவை உண்டாகும். அந்த மாதிரி தேவை அது இருக்காது. அதை வந்து தடுக்கிறதுக்கான முயற்சியை மாநகராட்சி நிர்வாகம் செய்ய வேண்டும். எங்களை போராட வைக்க வேண்டாம். அவ்வளோ ஒரு மோசமான கண்டிஷன். கமிஷனரே நாளைக்கு வந்து பார்க்குறேன்னு இருக்காரு. அது நான் மகிழ்ச்சி, அதை வரவேற்கிறேன். வரேன்னு சொன்னது வருவதோ வருவதோடு நிறுத்தாமல் அதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும். பாலாஜி ஹாஸ்பிட்டல் அந்த கனெக்ஷனை அது உண் உண்மையா பொய்யா என்பதை அவங்க பார்த்து சொல்லணும். அப்போ தான் இதுக்கு தீர்வு வரும். இது நாள் வரையில் அந்த பிரச்சனை எங்களுக்கு இல்லை. ஏன்னா இந்திரா நகரில் தான் அந்த கலெக்ஷன் வெல் இருக்குது. இந்த காவாயெல்லாம் போய் அதில் தான் விழணும். ஆனால் மும்மூர்த்தி நகர் அந்த கழிவுநீர் அது வழிஞ்சு காவாய் போய் வீரராகவ ஏரியில் போய் விழணும். அந்த வீரராகவ ஏரியில் இவ்வளோ நாள் விழுந்திருந்து இப்போ இல்லை, அப்படியே தேங்கி நின்று கொசு கொசு பிரீ அதிகமாக இருக்குது. காலை வைக்க முடியல, கால் வச்சா அப்படியே சூந்துக்குது கொசுக்கள். ஸோ அதுக்கு வேண்டிய ஒரு சுகாதார நடவடிக்கையெல்லாம் மாநகராட்சி எடுக்கணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன்.